ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேரன் வந்து பெரியப்பாவையும் அத்தையும் வந்து நிச்சயதார்த்தத்துக்காக கூப்பிடலான்னு சொல்லிட்டு வராங்க. இப்போ நிச்சயதார்த்தத்துக்கு கூப்பிடுறதுக்காக வந்ததும் உடனே நம்ம சேரனுடைய பெரியப்பா, டேய் சேரா, எதுக்காகடா இங்கே வந்திருக்க, என்னடா விஷயமா வந்திருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை பெரியப்பா, சும்மா தான் வந்தேன்னு சொல்கிறாங்க. இல்லையே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ ஏதோ ஒரு விஷயமா வந்திருக்க, என்ன விஷயமா வந்திருக்க சொல்லுடான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது வந்து பெரியப்பா, அது வந்துன்னு சொல்லிட்டு தயங்கிட்டே இருக்காங்க. டேய், நான் தான் இங்கே இருக்கேன்ல, என்ன விஷயன்றத நீ வெளிப்படையவே சொல்லுன்றாங்க. பெரியப்பா, எனக்கு நிச்சயதார்த்தம் வந்து நடக்க போகுது, அதுக்கு நீங்கள் வாங்கன்னு சொன்னதும் என்னது திரும்பவும் நிச்சயதார்த்தமான்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. ஏன் பெரியப்பா ஏன் இப்படி வந்து ஷாக் ஆகுறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், திரும்பவும் நிச்சயதார்த்தம்னு சொன்னால் பின்ன ஷாக் ஆக மாட்டாங்களா, என்னடா நடக்குதுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஆமாம் பெரியப்பா, எனக்கு சந்தாவை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க கல்யாணம் பண்ணலான்னு சொல்லிட்டு, அதனால தான் சொல்லி சொல்கிறாங்க. அண்ணே, நம்ம திரும்பவும் போயிட்டு அசிங்கப்படுறதுக்கு வேண்டவே வேண்டாண்ணே, நம்ம இப்படியே இருந்துடலாம். இங்கே பாருடா, உங்களுக்கு வேணும்னா அசிங்கப்படுறதெல்லாம் பெரிய விஷயமா இருக்கலாம், ஆனால் எனக்கு அப்படி கிடையாது, நான் வரல சாமி, எங்களை ஆள வீடுன்னு சொல்லிட்டு கோவமாக சொல்லிடுறாங்க. இல்லை பெரியப்பா, இந்த ஒரு முறை எனக்காக வாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. இதை கேட்டதும் இப்போ நம்ம சேரனுடைய பெரியப்பா நிச்சயதார்த்தத்துக்கு போவாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.